கிறிஸ்துமஸ் தினத்தை ஒட்டி நம்முடைய ஐயா ஒரு பாடல் எழுதி இருக்கிறாங்க. எனவே கிறிஸ்துமஸ்க்காக ஸ்பெஷலா உட்கார்ந்து எழுதுனங்க ஐயா அப்படின்னு சொன்னாரு. இப்பொழுது அந்த பாடல் அரங்கேற்றப்படுகிறது. இப்பொழுது அந்த பாடலை நம் மத்தியில் வந்து பாடுவார் தாமஸ் பாண்டியன் அவர்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகமான பாடல்களை எழுதியிருக்கேன். ஆனால் கிறிஸ்துமஸ் பண்டிகை பாடல்களில் பழைய பாடலை வச்சு தான் சில இடங்களில் பாடுறதை நான் பார்த்துருக்கேன். அப்போ ஆண்டவர் ஒரு நாள் ஜெபம் பண்ணிக்கும்போது இந்த பாடலை எழுதியிருக்கேன். நானே இப்போ எழுதி, நானே மெட்டு போட்டு, நானே பாடுறேன். இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாரு, கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாரு. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாரு, கன்னி மரியாள் மடியினிலே பிறந்து விட்டாரு. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாரு, கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாரு. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க. ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க, கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க, கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்துருச்சுங்க, உலகம் கொண்டாடி மகிழுதுங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்துருச்சுங்க, உலகம் கொண்டாடி மகிழுதுங்க. இயேசு பிறந்த இந்த நாளுங்க, இயேசு பிறந்த இந்த நாளுங்க, கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்த நாளுங்க. இயேசு பிறந்த இந்த நாளுங்க, கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்த நாளுங்க. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க, ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க, ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க, கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க, கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. ஏற்கனவே தீர்க்கதரிசி சொன்னதானுங்க, ஏசாயா சொன்ன வார்த்தை இதுதானுங்க. ஏற்கனவே தீர்க்கதரிசி சொன்னாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைங்க. ஏற்கனவே தீர்க்கதரிசி சொன்னாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி இதுதானுங்க. கர்த்தர் இயேசு மனிதனாக இந்த உலகு வந்தாருங்க. கர்த்தர் இயேசு மனிதனாக இந்த உலகுக்கு வந்தாருங்க. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க, ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க, ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க. கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. நம்ம இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க. கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. வானதூதன் அறிவிக்க, வான நட்சத்திரம் வழிகாட்ட, வானதூதன் அறிவிக்க, அந்த வான நட்சத்திரம் வழிகாட்ட, வான சாஸ்திரிகள் வந்து வணங்க, வான சாஸ்திரிகள் வந்து வணங்க, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க, ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. நல்ல செய்தி சொல்லுங்க, நாடு பூரா செல்லுங்க, ஏழைகளுக்கு இரங்குங்க, தான தர்மம் செய்யுங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க. கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்து விட்டாருங்க. கன்னி மரியாள் மடியினிலே உதித்து விட்டாருங்க.